சிம்பிளான உடலுக்கு சக்தி தரக்கூடிய உணவுகள், லகு ஆகாரம் அப்படின்னு சொல்லுவோம். ஈஸியாக டைஜஷன் ஆகக்கூடிய கஞ்சி வகைகள், மோர் சாதம், சிறுதானிய கஞ்சி வகைகள், முளை கட்டிய இந்த கேழ்வரகு, பச்சை பயிறு, இதிலிருந்து செய்யக்கூடிய கஞ்சி வகைகள், சத்து மாவு கஞ்சி, பழங்கள் ரொம்ப முக்கியங்க. இந்த பழ வகைகள்ல நான் எது சாப்பிட்லாம்னா கொஞ்சம் கொஞ்சமாக இந்த வாழை அப்படின்னு எடுத்துக்கிட்டா கொஞ்சமாக சாப்பிடலாம். கொஞ்சமாக ஒரு ஐம்பது அறுபது எம்எல் அளவுக்கு இளநீர், மோர் ஒரு நூறு எம்எல் அளவுக்கு மோர் குடிக்கலாம். அதுக்கப்புறம் சித்த மருத்துவத்தில் சொல்லியிருக்கக்கூடிய தயிர் சுண்டி சூரணம் ரொம்ப முக்கியமான ஒரு மருந்து, சுக்கில் செய்யக்கூடிய ஒரு மருந்துங்க. இதை வந்து மருத்துவர் ஆலோசனைப்படி நீங்கள் காமாலைக்கு தாராளமாக பயன்படுத்தலாம். அதற்கு அடுத்ததாக வந்து பார்த்தோம்னா கரிசாலை, கரிசாலை கற்பம் மருந்து, அமிர்தவள்ளி கற்பம், தூதுவளை கற்பம், கீழாநெல்லி கற்பம், கற்பம் மருந்துகள் எடுத்தாதான் உடனடியாக உங்களுக்கு கல்லீரல் பாதிப்பு சரியாக ஆரம்பிக்கும். ஸோ ரொம்ப நாளாக நீங்கள் ஆல்கஹால் கன்சியூம் பண்ணிட்டு லிவரை ரொம்ப கெடுத்து வச்சுருந்தீங்க, லிவர் சிர்ஹோசிஸ் மாதிரி இருக்குது, கால் பிளாடரில் பாலிப் இருக்குது, ஸ்டோன் இருக்குது, அதனோட சேர்ந்து நமக்கு வந்து இந்த மஞ்சள் காமாலை வந்துருச்சு, அப்ஸ்ட்ரக்டிவ் ஜாண்டிஸ்னு ஒரு க கண்டிஷன் இருக்குங்க, கேள்விப்பட்டிருக்கீங்களா? ஸோ அது என்னன்னா, இந்த பைல் டக்ட் இருக்குல்ல, பித்தப்பையில் பித்த நீர் இருக்கும், அங்கே ஏதாவது ஒரு அப்ஸ்ட்ரக்ஷன் வந்துச்சுன்னா உள்ளே இருக்கக்கூடிய பித்த நீர் நமக்கு வந்து டைஜஸ்டிவ் ட்ராக்ல கலக்காது. ஸோ அது என்னென்னா கற்களாகவோ இல்லை ஏதாவது பாலிப் இருந்துச்சுன்னா அந்த மாதிரி இருக்கும்.